சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பக்தர்கள் கூட்ட நெரிசல் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கு இந்த ஆண்டு பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருந்தாலும் முதல் ஒன்பது நாட்களிலேயே ஆறு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. அதிகமான பக்தர்கள் வருகையால் இந்த ஆண்டு சபரிமலை வருமானம் கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து வந்து சுவாமி தரிசனம் செய்யும் நேரத்தை குறைப்பதற்காக புதிய தரிசன முறையை அமல்படுத்த தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து சென்று சுவாமி தரிசனம் செய்வதை குறைப்பதற்காகவும், சபரிமலை தரிசனத்தை ஈசியாக்குவதற்காகவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு புதிய தரிசன நடைமுறையை அறிமுகம் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இது பக்தர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. தேவசம் போர்டின் இந்த புதிய திட்டத்தால் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியும் என்றும், கூட்ட நெரிசல் என்பது தவிர்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. சபரிமலையில் தற்போதுள்ள நடைமுறையின் படி, தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் மேம்பாலம் வழியாக நடந்து சென்று, சுவாமி ஐயப்பன் சன்னதியின் வடக்கு பக்கமாக இருக்கும் வாசல் வழியாகவே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இதனால் பக்தர்கள் சன்னதியை அடைவதற்கு நீண்ட நேரம் நடந்து செல்ல வேண்டி உள்ளது. அதோடு கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள நேரங்களில், அவ்வளவு நேரம் காத்திருந்து வந்த பிறகும் வெறும் மூன்று வினாடிகள் மட்டுமே சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்து மதம். ஆன்மிகம். செய்திகள். வீடியோ. விளையாட்டு. சினிமா. நகரம். லைஃப் ஸ்டைல். ஜோதிடம். வர்த்தகம். வேலைவாய்ப்பு. வைரல். பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. சிறுதுளி. டெக்னாலஜி. கல்வி. ரெசிபி. சமூகம். சுற்றுலா. புகைப்படம். T V. Automobile. Web story. Latest news. Fact check. Anant Ambani திருமணம். கவர்ன்மெண்ட் ஸ்கீம்ஸ். தேர்தல். Tamil news religion Hinduism Sabarimala, Devaswom board plan to implement new direct darshan route. Sabarimala தரிசனம் எளிமையாகிறது, வருகிறது புதிய தரிசன முறை. தேவசம் போர்டின் அதிரடி திட்டம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு ஐயப்ப பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பக்தர்கள் கூட்ட நெரிசல் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கு இந்த ஆண்டு பல்வேறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருந்தாலும் முதல் ஒன்பது நாட்களிலேயே ஆறு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. ஒதட் பிமோகன பிரியா சமாயம் தமிழ் இருபத்தாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடங்கள் பிஎம். ஃபாலோ. அதிகமான பக்தர்கள் வருகையால் இந்த ஆண்டு சபரிமலை வருமானம் கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது.
இந்நிலையில் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து வந்து சுவாமி தரிசனம் செய்யும் நேரத்தை குறைப்பதற்காக புதிய தரிசன முறையை அமல்படுத்த தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. சமாயம் தமிழ். Sabarimala Devaswom Board plan to implement new direct darshan route. Sabarimala தரிசனம் எளிமையாகிறது, வருகிறது புதிய தரிசன முறை. தேவசம் போர்டின் அதிரடி திட்டம். சபரிமலை ஐயப்ப தரிசனம். சபரிமலை ஐயப்ப தரிசனம். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து சென்று சுவாமி தரிசனம் செய்வதை குறைப்பதற்காகவும், சபரிமலை தரிசனத்தை ஈஸியாக்குவதற்காகவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு புதிய தரிசன நடைமுறையை அறிமுகம் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இது பக்தர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. தேவசம் போர்டின் இந்த புதிய திட்டத்தால் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியும் என்றும், கூட்ட நெரிசல் என்பது தவிர்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. சபரிமலை தரிசன முறை. சபரிமலை தரிசன முறை. சபரிமலையில் தற்போதுள்ள நடைமுறையின் படி, தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் மேம்பாலம் வழியாக நடந்து சென்று, சுவாமி ஐயப்பன் சன்னதியின் வடக்கு பக்கமாக இருக்கும் வாசல் வழியாகவே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இதனால் பக்தர்கள் சன்னதியை அடைவதற்கு நீண்ட நேரம் நடந்து செல்ல வேண்டி உள்ளது. அதோடு கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள நேரங்களில், அவ்வளவு நேரம் காத்திருந்து வந்த பிறகும் வெறும் மூன்று வினாடிகள் மட்டுமே சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய தரிசன முறை. புதிய தரிசன முறை. இது முறை தொடர்பாக பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த பக்தர்கள் தேவசம் போர்டை நேரடியாக தொடர்பு கொண்டும், இமெயில் வழியாகவும் பல்வேறு புகார்கள் தெரிவித்து வந்தனர். இதனால் இந்த முறையை மாற்றி, புதிய முறையை கொண்டு வருவது தொடர்பாக தேவசம் போர்டு கோர்ட்டின் அனுமதியை கேட்டுள்ளது. ஒருவேளை இந்த புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டால், பக்தர்கள் நேரடியாக பதினெட்டாம் படி ஏறி, கொடிமரத்தைக் கடந்து, சன்னிதானம் சென்று சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியும். தற்போது சபரிமலையில் சன்னிதானத்தை அடையும் வழியில் இருக்கும் மேம்பாலங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட உள்ளன. தற்போது போயிலி பாலம் இருக்கும் இடத்தில் புதிய இரும்பு பாலம் அமைக்கப்படும். இது மாளிகைபுரத்தையும் சந்திரநந்தன் சாலையையும் இணைப்பதாக இருக்கும். புள்ளி நான்கு எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த புதிய பாலத்தை ஏற்படுத்த தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. முதல் கட்டமாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் கேரள அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிந்தால், சபரிமலை வரும் பக்தர்கள் பேயிலி பாலத்தை அடைவதற்கே அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பி. எஸ். பிரசாந்த் வெளியிட்டுள்ள தகவலின் படி, தற்போது நடைபெற்று வரும் ஐயப்ப சீசன் நிறைவடைந்த பிறகு இது தொடர்பாக ஆலோசனைகள், பரிந்துரைகள் ஆகியவை பெறப்பட்டு, புதிய தரிசன முறை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
நேரடியாக பதினெட்டு படி ஏறி கொடி மரத்தை கடந்து சென்று சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்யும் முறை கொண்டு வரப்பட்டால் அதிகமான பக்தர்கள் அதிக நேரம் சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என பக்தர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.